ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்க, நம்ம முடியெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்குது அப்படின்னா சரி அதை கருப்பாக்குறதுக்காக ஹேர் பேக் போடணும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இது ஒரு ஷார்ட்ஸில் பார்த்தேன். இந்த நீலி அவுரி இலை பொடியை வந்து தலையில் போட்டோம் அப்படின்னா உடனே வந்து முடியெல்லாம் கருப்பாயிடுது அப்படின்னு சொல்லிட்டுன்னு நான் ட்ரை பண்ண போகிறேன். பட் நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண போகிறதில்ல, என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இதை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் போடலான்னு. நிறைய முடி வரல, பட் அங்கங்கே அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா இந்த காதோரத்தில் இருக்குது ஒயிட் முடி. அது நம்ம தலை வரும்போது அந்த கிளிப்பு போடும்போதெல்லாம் வந்து க்ளீனாக தெரியுது. சரி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்மளுக்கு சீக்கிரமாகவே வயசாயிடுச்சுன்னா ஒரு ஃபீல் வந்துடக்கூடாதுல்ல. ஸோ அதனால தான் இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நீங்களும் முடிஞ்சால் இது வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கி இந்த பவுடர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்ல காற்றுல நான் பேசுகிறது வந்து குறை குறைன்னு தெரியும், என்னென்னா ஃபேன் ஓடிட்டே இருக்குது, ஆஃப் பண்ணாமல் அப்படியே நான் வீடியோ எடுத்துட்டேன். இதுங்க நான் இது பேக் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். பார்க்குறதுக்கு மருதாணி பொடி மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு க்ரே ஹேர் தெரியுதா? ஃபுல்லாகவே வந்து நிறைய க்ரே க்ரே ஹேர் இருக்குது இவருக்கு. ஸோ அதான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ரிசல்ட் பெஸ்ட்டாக வந்துச்சுன்னா நான் ட்ரை பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது ஃபோனில் அந்த லைட்டாக இருக்கிறதுனால தெரியலையான்னு தெரியல. இருங்க நான் அப்படி பேக் லைட் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தெரியுது பாருங்கள், நல்லா வந்து ஒயிட் ஹேர் தெரியுதா ஃபுல்லாகவே. ஸோ இதை நான் இது பண்ண போகிறேன். ஸோ ஃபுல்லாக வந்து ஹேர் பேக் போட்டாச்சு. இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது நல்லா, ஆனால் இப்போ பா நம்ம அந்த இது எடுக்கும்போது க்ரீன் கலரில் இருந்துச்சு. ஆனால் நான் உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மருதாணி மாதிரி க்ரீன் கலரில் இருந்துச்சு. இப்போ வந்து அது அப்படியே பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக அது பிளாக் ஆகுது. இப்போ நல்லா தெரியுது எனக்கு ரிசல்ட். இது வந்து நல்லா க்ரீனாக இருந்துச்சு, இப்போ பிளாக் ஆகிட்டே இருக்குது. பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு. நல்லா பேக் போட்டதுக்கப்புறமேட்டு ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தெரியவே இல்லை, ஒரு வெள்ளை முடி கூட தெரியல. நல்லா ரிசல்ட் இருக்குது. ஆஃப் அன் ஹவர் தான். ஸோ இது வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வினோத் நந்தினி சேனல் வந்து வினோத் வித் நந்தினி சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye, take care, thank you so much for வாட்சிங்.